சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து ஊழியர்களுக்கு வருகிறது ஜாக்பாட் அறிவிப்பு. ஒவ்வொன்றாக நிறைவேறும் கோரிக்கைகள். செம ஹாப்பி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu டில் ஏராளமான போக்குவரத்து கழகங்கள் செயல்பட்டு வருகின்றன. சென்னை பெருநகர் போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அது மட்டுமின்றி சேலம், விழுப்புரம், மதுரை, நெல்லை, கோவை ஆகிய கோட்டங்களின் தினந்தோறும் 17,000 அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இலவச பயணம், மாணவர்களுக்கு இலவச பயணம், மூத்த குடிமக்களுக்கு சலுகை விலையில் பயணம் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்திய போக்குவரத்து தொழிலாளர்கள் அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், 2023 ஜூன் மாதம் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் வேலை பார்த்து கொண்டிருந்த போது உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கும் இதுவரை பண பலன்கள் கிடைக்கவில்லை. தமிழகம் முழுவதும் சுமார் 3000 முன்னாள் போக்குவரத்து ஊழியர்களுக்கு பண பலன்கள் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அரசு போக்குவரத்து துறை சேவைத்துறை என்பதால் நஷ்டம் ஏற்படும் என தெரிந்தும் பேருந்துகளை அரசு இயக்கி வருகிறது. இதனால் ஏற்படும் இழப்புகளை அரசுதான் ஈடுகட்ட வேண்டும். ஆனால் தொழிலாளர்களின் 15,000 கோடி வைப்பு தொகையை அரசு செலவு செய்திருப்பதாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த 22 மாதங்களில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ரூபாய் 3500 கோடி நிலுவைத் தொகை வழங்கவில்லை என தெரிவிக்கின்றனர். இந்நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்ற tamilnadu அரசு முடிவு செய்துள்ளது. அந்த வகையில் பழைய ஓய்வூதிய திட்டம், ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களுக்கான பண பலன்கள் வழங்குவது, அங்கன்வாடி ஊழியர்களின் ஊதிய உயர்வு உள்ளிட்டவை தொடர்பான அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்ற tamilnadu அரசு முடிவு செய்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.